ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி 17, 2025. நீங்கள் அனைவரும் அவ்யக்த நிலையினை பயிற்சி செய்து கொண்டிருப்பீர்கள். அவ்யக்த நிலை என்றாலே ஸ்தூல உடலின் உணர்விலிருந்து விலகி இருப்பது. ஆன்மீகமான சிந்தனைகள், ஆன்மீக பார்வை, ஆத்ம உணர்வு, இவை அனைத்தையும் சேர்த்துதான் அவ்யக்த நிலை என்று கூறப்படுகிறது. அதற்காக நமது மனம் எந்த ஒரு தொந்தரவையும் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது அவசியமானதாகும். இந்த மனதின் தொந்தரவான உணர்வை ஞானத்தின் பலம், யோகத்தின் பலம், சுயமரியாதையின் பலம் மற்றும் ஈஸ்வரிய பெருமிதத்தின் பலம் ஆகியவற்றால் முடித்துவிட முடியும். நமது வாழ்க்கையில் எந்த ஒரு தொந்தரவின் அனுபவமும் ஏற்படக்கூடாது. நான் சதா பாபாவின் குடைநிழலில் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்ற உணர்வு இருக்க வேண்டும். வாழ்க்கையில் பலவிதமான தடைகளும் பிரச்சனைகளும் வருகின்றன. அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இது கலியுகத்தின் கடைசி நேரமாகும் மற்றும் அனைவரது கணக்கு வழக்குகளும் முடியக்கூடிய நேரம். எனவே பிரச்சனைகள் அவசியம் வரும். ஆனால் பிரச்சனைகள் பலம் வாய்ந்தவை அல்ல. நானே பலம் வாய்ந்தவன். பிரச்சனைகள் சக்தி வாய்ந்தவை அல்ல. எனது தந்தையே சர்வசக்திவானாவார். இந்த ஆன்மீக பெருமிதத்தில் நிலைத்திருப்போம். யார் எனக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்பதை ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். அப்போது நமது மனநிலை உறுதியானதாக இருக்கும். பிரச்சனைகளின் தாக்கத்திலிருந்து விலகி இருப்போம். எந்த ஒரு மனிதர் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் மனதை குழப்பிக் கொள்கிறாரோ, ஆடிப்போய் விடுகிறாரோ, அவர் தனது உயர்ந்த மனநிலை என்னும் பொக்கிஷத்தை இழந்து விடுகிறார், கலக்கமடைந்து விடுகிறார். அப்படிப்பட்ட மனிதர் அவ்யக்த நிலையில் நிலைத்திருக்க முடிவதில்லை. அவ்யக்த மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் நமது மனநிலையை அவ்யக்தமானதாகவும் லேசானதாகவும் வைத்துக் கொள்வோம். சக்திசாலியாகவும் ஆக்கிவிடுவோம். யார் லைட்டாக இருக்கிறார்களோ அவர்கள் மைட் சொரூபமாகவும் ஆகிவிடுகிறார்கள். மனதை லேசாக்கிக் கொள்வோம். சில விஷயங்களை நாம் பிரச்சனைகளாகவே கருதக்கூடாது. சிலரோ சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பிரச்சனைகளாக நினைக்கிறார்கள். அவர்களுக்குள் ஃபீலிங் இன் சம்ஸ்காரம் இருக்கிறது. அதனால் சின்ன சின்ன விஷயம் கூட அவர்களுக்கு பெரிய பிரச்சனைகளாக தோன்றுகின்றன. நாம் ஃபீலிங்கிலிருந்து விலகி உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்போம். உயர்ந்த சிந்தனைகளில் மூழ்கியிருப்போம். அப்போது வாழ்க்கையில் வரக்கூடிய பல விஷயங்களும் இவை வருகின்றன, சென்றுவிடும் என்ற சகஜமான உணர்வு நமக்கு ஏற்படும். நமது உயர்ந்த மனநிலையின் முன்னால் இவை ஒன்றுமல்ல.
ஒருவேளை எப்போதாவது பெரியதொரு பிரச்சனை வந்துவிட்டாலும் கூட நாம் பயப்படக்கூடாது. வெளிப்புறத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம், நம் மனதில் எந்த தடையும் இருக்கக்கூடாது. பிரச்சனைகளின் சொரூபமாக ஆகாமல் தீர்வின் சொரூபமாக ஆவோம். உதாரணத்திற்கு உடலுக்கு ஏதோ நோய் வந்துவிட்டதென்றால் சிலர் மிகுந்த தொந்தரவடைகிறார்கள். ஆனால் சிலரோ உடனடியாக அதற்கு மருத்துவம் பார்த்து கொள்கிறார்கள். மனநிலையை தெளிவாக சீராக வைத்துக் கொள்கிறார்கள். அந்த நோயும் விரைவில் குணமடைந்து விடுகிறது. யார் தனது மனநிலையை கெடுத்துக் கொள்கிறார்களோ அவர்களது நோய் கூட விரைவில் சரியாவதில்லை. உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்போம். நான் மிக உயர்ந்தவனாவேன். நான் மிகுந்த சக்தி வாய்ந்தவனாவேன். என்னோடு சுயம் பகவான் இருக்கின்றார். அவரிடமிருந்து அனுதினமும் அதிகாலையில் நாம் வரங்களை பெற்றுக்கொள்வோம். அப்போது நமது தடைகள் அழிந்து கொண்டே செல்லும். நினைவில் வைப்போம், பாபாவின் குழந்தை ஒருவரிடம் பிரச்சனைகள் வருகின்றன என்றால் அதிகாலையிலேயே பாபா அதற்கான தீர்வினை புத்தியில் டச் செய்கிறார். நாம் தெளிவான புத்தியோடு பாபாவை நினைப்போமானால் அதனை கேட்ச் செய்துவிட முடியும். ஒருவேளை அந்த நேரத்தில் அவரது புத்தி சரியாக இல்லை, பிஸியாக இருக்கிறது என்றால் அவர் மாலை நேரம், அதாவது இரண்டாவது அமிர்த வேளையில் கூட தீர்வினை டச் செய்கிறார். எனவே நாம் எப்போதும் பாபாவின் நினைவில் மூழ்கியிருப்போம். பிரச்சனைகளின் தருணத்தில் கூட தெளிவான மனநிலையோடு பாபாவை நினைவு செய்வோம். நமது மனநிலையை கெடுத்து கொள்ளக்கூடாது. நினைவில் கொள்வோம், நாம் சரளமான மனநிலையோடு இருப்போமானால் வரும் தடைகள் கூட சரளமாக சென்றுவிடும். எனவே இன்று முழு நாளும் இந்த ஆன்மீக பெருமிதத்தில் மூழ்கியிருப்போம். யார் எனக்கு உறுதுணையாக இருக்கின்றார்? மேலும் சுயமரியாதை பயிற்சி செய்வோம். நான் சுயம் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். நான் தடைகளை அழிக்கக்கூடியவனாவேன். மேலும் சர்வசக்திவான் என் தலைமீது குடைநிழலாக இருக்கின்றார். அவரது குடைநிழலுக்குள் பாதுகாப்பை அனுபவம் செய்வோம். மேலும் வாழ்க்கையின் ஆனந்தத்தை அடைவோம். ஓம் சாந்தி.